Mayiladuthurai அருகே சின்ன அரசூர் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மாரியம்மன் ஆலயத்தின் இரண்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா அரசூர் ஊராட்சி சின்ன அரசூர் கிராமத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மாரியம்மன் ஆலயத்தின் இரண்டாம் ஆண்டு தீமிதி திருவிழாவானது கடந்த இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்து வீதியுலா காட்சி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா பால்குடம் எடுத்தல் நடைபெற்றது. மாலை தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. அரசூர் விநாயகர் ஆலயத்திலிருந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள், அலகு காவடி, கூண்டு காவடி, பதினாறு அடி நீள அலகு குத்திய பக்தர்கள் என ஏராளமானோர் சக்தி கரகத்துடன் மேள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு கோவிலின் முன்பு தீக்குழி அருகில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மாரியம்மன் புஷ்ப அலங்காரத்தில் காட்சி கொடுக்க சக்தி கரகம் தீக்குழியில் இறங்கியதைத் தொடர்ந்து விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பெண்கள் மாவிளக்கு தீபமிட்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.